முன்னாடி வரட்டா? பின்னாடி லோடை இறக்குனா இங்க இறங்கும்ல. அந்த குழந்தைய தள்ளி தள்ளி விடுங்க. அந்த குழந்தைய தள்ளி விடுங்க. வா.
சரி சரி, இறக்கு இறக்கு.
அவ்வளோதான்.
அப்படியே போகுது.
அப்படி போட்டு போட்டு எடுங்க. பேக் வராங்க. அப்படி போட்டு போட்டு.
சின்ன குழந்தையெல்லாம் வச்சுட்டு ஆட்டோவில் ஏற்றத்தில் ஏறாங்க. கொஞ்சம்னா ஜஸ்ட் மிஸ்னால் கமந்து அப்செட் ஆகிருக்கும். பார்த்து போகணும். எதுக்கு இது? இதே மாதிரி தாங்க நீங்களும் வண்டி போகும்போதுல பார்த்து கேர்ஃபுல்லாக எப்பவும் ட்ரைவ் பண்ணுங்கங்க.